நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பாசமான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் அனுரா அவர்கள் மீண்டும் யாழ்ப்பாணம் வர இருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய நகர பகுதியை வந்து சுத்தமாக்கி இருக்கிறார் MP இளம்குமரன். இந்த வீடியோ சம்பந்தமாகவும் அல்லது இது சம்பந்தமாகவும் மட்டக்களப்பு பகுதியில் வந்து போலீசார் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கிறார்கள். அந்த வீடியோ என்ன சம்பந்தமாக அது சம்பந்தமாகவும் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்க சொன்னால் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, எங்களுடைய வடபகுதி யாழ்ப்பாணத்தில் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இந்த போதை வஸ்து பிரச்சனை. இது வந்து கசிப்பு, கஞ்சா, அது மட்டும் இல்லாமல் குளிசை, ஐஸ் குளிசை, இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமான மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக டிசிசி கூட்டங்கள் எல்லாமே பேசப்பட்டு வருகிறது. இதுக்கு முன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய ஆதரவின் பேரில் தான் அளவுக்கு அதிகமான மதுபான சாலைகள் உட்பட திறக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. அந்த வகையில் வந்து யாழ்ப்பாணத்தில் 10 கிராம் ஐஸ் போதையுடன் வந்து இளைஞர் ஒருவர் கைது செய்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகளில் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் ஏற்கனவே வந்து விளக்கமறியலில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வந்து சந்தேக நபரான 27 வயது இளைஞர் ஒருவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 6 மாதங்கள் வந்து சிறையில் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறித்த இளைஞருடைய தாயார் வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதாகி சிறையில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த இளைஞர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு சுன்னாகம் போலீசாரினால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியும் நீதிமன்றத்தில் வந்து இவரை முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் போலீசார் செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சுன்னாகம் போலீசார் மேல ஏற்கனவே மக்கள் வந்து விமர்சனம் தெரிவித்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து நாங்கள் சரியான வகையில் நடவடிக்கைகளை எடுப்பதில்லை, பணத்தை வாங்கி கொண்டு மக்களை வெளியில விடுவதாக சொல்லப்படுகிறது. இது வந்து அந்த பகுதியில் இருப்பவர்கள் யாராவது பார்த்தால் இந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மையை சொல்லுங்க. அங்கே இருக்கிற போலீசார் சரியான வகையில் வந்து நிறைய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்த விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சுன்னாக போலீசார் மீது சுமத்தப்படுகிறதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் அங்கே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இங்கே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இல்லாத காரணத்தினால் நிறைய விடயங்கள் எங்களுக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சமூக வலையொலிகள்லையும் இல்லை, அதே மாதிரி செய்தி ஊடகங்கள்லையும் இது சம்பந்தமான விஷயங்கள் இல்லை. ஆனால் பாராளுமன்ற விவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இருக்கிறது. இந்த வாரம் நாளை 1ஆம் தேதி என்கின்ற பொடியால் நாளை வந்து பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இந்த மாதமும் அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரும் வரையும் அவருடைய பாராளுமன்றத்தில் பேசுகின்ற விஷயங்கள் வந்து ஒலி ஒளிபரப்பு செய்யப்பட மாட்டாது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது வந்து அவர் என்ன சம்பந்தமாக பேசுகிறார் அப்படின்ற விஷயங்களை வந்து தெரியாது எங்களுக்கு. ஆனால் பாராளுமன்றத்தில் நடக்கிற விவாதங்கள் வந்து இதுவரைக்கும் எதுவையுமே வந்து வெளியில வரவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இந்த வேளையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய கேகாலை பகுதிகளை நினைக்கிறேன், ஒரு 53 வயது பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 13 நீதிமன்றங்களில் 47க்கும் அதிகமான வழக்கு உள்ள ஒரு பெண் ஒருவரை வந்து பிடிப்பதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில வந்து அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு பகுதிகளில் வந்து மக்களிடம் கோடிக்கணக்கான பணத்தினை வந்து மோசடி செய்தார் அப்படின்னு சொல்லி இந்த பெண் மீது சொல்லப்படுகிறது. இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகாலை, அவிசாவலை, பெல்மத்துள்ள, அது மட்டும் இல்லாமல் மாகர, கொழும்பு மற்றும் காலி ஆகிய நீதிமன்றங்களினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இவரை கைது செய்வதற்காக 20 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் வந்து தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அவிசாலை போலீசார் வந்து அவரை வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விமல் திசநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து விஜயத்தை மேற்கொண்டிருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா NPP அரசாங்கத்தினுடைய எல்லா அரசியல்வாதிகளும் யாழ் பகுதிகளில் வந்து இந்த விஜயத்தை மேற்கொள்கிறார்கள். ஒன்றில் அவர்களுடைய அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அவர்கள் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்மையில் இடம்பெற்ற ஆனையிறவில் திறக்கப்பட்ட உப்பளத்துக்கு வந்திருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாண விமான நிலையத்தை சென்றிருந்தார். அங்கே அந்த விமான நிலையத்தினுடைய பெயர் பலகைகளோ அல்லது வந்து விளம்பர பலகைகளோ அதாவது பதாகைகள் எல்லாமே வந்து சரியான முறையில் தமிழில் வந்து வைக்க வேணும் அப்படின்னு சொல்லி அங்கிருக்கின்ற அதிகாரிகளிடம் சொல்லப்பட்டதாகவும் அங்கிருக்கின்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உண்மையில பார்க்கலாம் இவ்வாறான விஷயங்கள் வந்து இவர்களுடைய NPP அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுர திசநாயக்க அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிக்கு இந்த தேர்தல் காரணமாக வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அங்கே வந்து அதற்கான பிரச்சாரங்கள் அல்லது என்பிபி அரசாங்கம் வந்து அடுத்த கட்டங்கள், அதாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் எல்லாவற்றையுமே வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக அத்தனை முயற்சிகளையும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில இதுக்காக வந்து ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து ஒரு பிரச்சாரம் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்பிபி அரசாங்கம் வென்றது அப்படின்னு சொல்லலாம். என்ன சொன்னால் என்பிபி அரசாங்கத்துக்கான வாக்குகள் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் வந்து குறைவாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அவர்கள் வந்து ரெண்டு இடத்துல வந்து ரெண்டுல மூன்று இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தை அமைத்திருந்தார். ஒன்று வடமராட்சி, தென்மராட்சி, யாழ் நகர பகுதி, இந்த மூன்று இடத்துலையும் வந்து பொதுக்கூட்டத்தை அமைத்திருந்தார். இதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். இதுக்கான காரணம் வந்து ஜனாதிபதி வந்ததாக இருந்தது. அதே மாதிரி இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை கைப்பற்றுவதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏற்கனவே விமல் ரத்நாயக்க அங்கே நிற்கிறாரு. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்களும் வருவதற்கான வாய்ப்புகள், ஜனாதிபதி வந்து யாழ் மக்களிடையே வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அண்மையில் ஒரு டிசிசி கூட்டம், யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்துக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்தார். எந்த ஒரு டிசிசி கூட்டத்துக்கும் ஜனாதிபதி அவர்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் யாழ் நகர பகுதியில் வந்து டிசிசி கூட்டத்துக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்த விஷயம் வந்து இங்கே வந்து ஒரு பேசுபொருளாக இருந்தது. இதுக்கப்புறமாக இந்த யாழ் நகர பகுதியில் வந்து என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திரு இளங்குமரன் அவர்கள் யாழ் நகரை சுத்தி செய்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது வந்து அங்கே இருக்கின்ற நடமாடுகின்ற மாடுகள் கூட அந்த பேப்பர், அதாவது வந்து ஒட்டப்பட்ட விளம்பரங்களை உரித்து சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் இவர்கள் என்பிபி அரசாங்கத்தை சேர்ந்த இளங்குமரனாக இருக்கலாம் அல்லது வந்து அவர்களோடு பயணிக்கிறவர்களாக இருக்கலாம், இந்த சுத்திகரிப்பு வேலையில் அல்லது யாழ்ப்பாணத்தை வந்து கிளீன் பண்ணுகிறோம் அப்படின்ற ஒரு வேலையில வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. இதன் பின்னணியில வந்து இந்த அடுத்த கட்டமாக வரப்போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக இவ்வாறான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த என்பிபி அரசாங்கம் வந்து இந்த சுத்திகரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஒரு புறம் இருக்க, இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக மக்களிடம் பேசுகின்ற விஷயமா இருக்கலாம், போலீசாரிடம் பேசுகிற விஷயமா இருக்கலாம், அதே மாதிரி ஊடகங்களை மதிக்காத விஷயமா இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து குறிப்பிட்ட MP இளங்குமரன் அவர்கள் மீதும் வந்து மக்கள் விமர்சன கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர் வந்து சில இடங்களில் வந்து பொதுமக்களோடோ அல்லது வந்து போலீசாரோடோ அல்லது வந்து யாரோடோ எங்கே எப்படி கதைப்பது அப்படின்றது வந்து தெரியாத ஒரு விஷயமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து அவருக்கு பின்னால் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு யூடியூப்பர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக ஒரு ஆடையகம் திறந்திருக்கிறாரு.
குறிப்பிட்ட யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து சர்ச்சைகளான பிரச்சனைகள்ல மாட்டிய ஒருவர் தான். அதாவது வந்து இந்த கைதாகி இருக்கிற ஒரு யூடியூபர் ஒருவரை வந்து இவர் தான் காட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டது. குறிப்பிட்ட அந்த சகோதரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய சொந்த பேர்லேயே வந்து ஆடைகம் ஒன்றை வந்து திறந்திருக்கிறார். அத்தனை ஆடைகளும் வந்து விலை குறைவான விலையில வந்து ஆடைகள் விற்கப்படுகின்றன. அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் வந்து இவ்வாறான ஆடையகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சகோதரன், அதாவது வந்து இலங்கையை பொறுத்தவரை யூடியூபர் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது யூடியூபரால் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது கடை அல்லது வந்து ஒரு வியாபார தளம் என்கிறது வந்து இதுதான் முதல் தடவையாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸால் வந்து அளவுக்கு அதிகமான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து வருமானம் எடுத்துக்கொண்டு அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு வியாபார தளத்தை ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் எங்களுடைய இலங்கை அல்லது வடபகுதியை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தை பகுதிகளை பொறுத்தவரை இருக்கிற யூடியூபர்ஸ் யாருமே செய்ததில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் பகுதியில் வந்து Tamil bros அப்படின்ற யூடியூபர் வந்து இந்த விஷயத்தை செய்திருக்கார். அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அவருடைய தொழில் வியாபாரம் எல்லாம் வெற்றி பயணத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.